எப்படி இருக்குதா இடம் உனக்கு?
என்னங்க தீபா?
ஒரு கிலோ சைஸ்லாம் இருக்குதா?
புரியல.
ஒரு கிலோ சைஸ் இருக்குதா?
ஒரு கிலோ சைஸ் இருக்குது. இந்தாங்கண்ணா, பெருசு பெருசாக இருக்கு பாருங்க, அதெல்லாம் ஒரு கிலோ வரும்.
அங்கே படுத்துட்டு இருக்கிறதா?
ஆ
இவங்க ஜியோ ஃபோனில் தீர்த்து கொடுக்குற மாதிரி ஃபோன் கொடுக்குறோம், நீங்களே ஃபோன் பண்ண முடியாது. அது பூரா வீட்டில் வரல பிளாஸ்டிக் இரநூத்தம்பது ரூபா கொடுத்து வீட்டில் டிவி செல்லு மொபைல் எல்லாம் மாட்டாங்க.
என்ன இருக்கிற
ஆ மாட்டாங்க. அதெல்லாம் அப்படியே வச்சாங்க.
ஒரு நாள் வளைய வச்சுருந்தா உனக்கு லோ ஆகுது.
வலை தள்ளி விட்டுறோம். அதுக்கு மட்டும் ஒரு ஸ்டாண்டு மாதிரி ஒரு பெட்டி வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, பொட்டி மாதிரி தண்ணி எப்போ வேணாலும் எடுத்து விட்டுக்கலாம்.
என்ன
அழுக்கு அலசி விடலாம் தைரியமாக உள்ள ரெண்டு ஆள் இறங்கி.
அது இந்த இது இருக்குல்ல, தக்காளி கூடு இருக்குல்ல,
எனக்கெல்லாம்
ஆ ஆ அது மாதிரி வச்சுட்டா கூட தொல்லை இல்லை.
அது மாதிரி வச்சு அதை வச்சு
அந்த தண்ணி குறைஞ்சா தக்காளிக்குள்ளே போகாது. இந்த பாத்ரூமில் போகிற மாதிரி ஒன்று வச்சுருந்தோம்ல,
ஆ அது நல்லா.
நம்ம ஒரு புள்ளி போட்டிருக்காரு, அதை மட்டும் தான் ஒரு மூடி போட்டிருக்கோம்.
ஆ அதுக்கு நல்லாயிருக்கும்.
உள்ளெல்லாம் போட்டுருக்காங்க. வீர வீர இடம் போடுறாங்க. இது வரைக்கும் எட்டு பேர் வெளியே போனது. அவனுக்கு
நீ கண்டுபிடிறா, அதுக்கு மாதிரி ஆஃப் பண்ணுறதா ஜாமரை கண்டுபிடிச்சிருக்கேன்.
சோலார் காரரை கேட்டேன், வேறு வேறு செட்டப் இருந்தால் இன்னும் கனெக்ட் பண்ண முடியாதுன்றாரு.
இல்லை, வேறு செட்டப்னா ஓல்டு அது மட்டும் இல்லை,
ம் ஆ
அதான் மேட்ரு.
ம்
ஓல்டு திருவாரூர்னா என்ன பேரும் இருக்கு, ஓல்டு கம்மியாக இருந்தால் செட் பண்ண முடியாது.
ம் இந்த டிவி இருக்கிறது ஃபஸ்ட்டு ஒரே வோல்ட்டாக இருக்கும். எங்கள் இது வேறு என்ன மாற்றிக்கலாம். வீட்டுக்கு மாற்றினா கூட வேறு மாதிரி இருக்கும்.
மூணு மீன் இருக்கு.
ம்
மொட்டை மாடியில் வைக்கணுமா அதில்?
ஆமாம், இந்த படத்தை
இல்லை, வீட்டுக்கு வீட்டு சொல்லிட்டுல.
இந்த மேலே மாற்றிட்டு வேறு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்
அந்த மேலே பண்ண பார்த்தீங்களா, அந்த மாற்றிட்டு வேறு மாதிரி ஒன்றும் இல்லை.
ம் படத்துக்கு மீட்டர் போய்.
இல்லை, அது வந்து இங்கே இறக்கணும் நல்லா மட்டும்
ம் ம்
மேலே வரணும் மாற்றினா அதை மாற்றிட்டாங்க.
ம் ம்
மூணு வருஷமாக மாற்றினா வேறு மாதிரி.
டாக்டர் ஒரு லட்சம் ஐம்பதாயிரம் வச்சாங்க.
அது எப்படி ரெண்டு பேர் இருக்காதுல்ல? அது ஒன்பது மணி இருக்கும்.
இது ஃபுல்லாக இது
இது
பெரிய டாக்டர் இங்கே வச்சுருக்கேன். வேறு போனாங்க. நாலு நாளாக வீட்டில் வச்சு நாங்கள் வினோத்து எனக்கு சரி விடுறா நாலாவது ஏன் சரி விட்றா
மாமா. ஆ சரி வரும் சரி வரும். கால் வச்சிருக்க வராது.
ஜனம் கிடக்குடா பைப்பு சரி விட்டுனா தண்ணி வராது இந்த ஒட்டுறதுக்கு.
ஆஹா, சுத்தமாக தண்ணி வர வேண்டாமா? ஒட்டிக்குங்க.
ஆ
சுத்தமாக தண்ணி வரக்கூடாது. அப்போ
ஆமாடா ஒட்டணுங்களா?
ரெண்டு மாதம்
அதுதான் வச்சுருந்தேன். அதுக்கு மேலே ஒருத்தர் ஃப்ரெண்ட்ஸ் இருந்து மழை வர போகிற நேரம்
அந்த
அந்த பக்கம் இருக்குது. ஓ சீட்டு வச்சுக்கலாம் தண்ணியில் இருக்கா? ம் கூட தண்ணி வேறு மாதிரி
எலும்பு கம்பளம் கழட்ட முடியல.
அதான் தண்ணி தரவு வச்சுருக்காங்க.
ஆமாம்,
போட்டு நைட்டு வந்து ஒட்டுறது கட்டுறது
எதுக்கு?
விட்டு போய் போனாங்க.
ஒட்டிட்டாங்களாடா? கால் எடுத்துக்கவா? ஆ,
வீடியோ இருக்காங்க.
மீன் பெருசு.
நீ உள்ள போயிடுச்சுன்னா திருப்பி
ஆமாம் ஆமாம், நீ பைப்பு சொறி விட்டுரு, வேண்டாம்.
கை சொல்லி விட்டு அப்படியே கொஞ்சம்
சொறி விட்டு தண்ணி ஓட்டம்
இந்த விரல் வச்சிருக்க போகாது, போட்டு சுத்தமா போட்டு
போகாதுடா.
போதும் மாமா. தண்ணி இப்போ உங்களுக்கு போகலன்னு நினைக்கிறேன் மாமா.
மறுபடியும் அழுக்கு வராதா?
அழுக்கு வரும், கொஞ்சம் அழுக்காவது போட்டுமே,
சுத்தமாக கழுவி விட்டாங்க, பாசம் வராமையே போச்சு.
காசா வரும்.
என்ன இது அங்கிருந்து கொண்டாந்தது?
வலுவழுப்பு இருக்குல்ல, வலுவழுப்பு தீனி உனக்கு என்ன பார்த்தா
இது அங்கிருந்து கொண்டாந்தது, கும்பகோணத்துலேருந்து. அது எங்க அதுக்குள்ள எவ்வளோ வருஷம் ஆச்சு? அது அப்படியே தான் இருக்குது. அதுக்குள்ள எவ்வளோ வருஷம் ஆச்சுன்னா லட்சாதிபதி ஆயிர மாட்டான்.
என்ன பார்த்தா இது உனக்கு
ஆமா, அந்த மீன் விட்டதான் இவ்வளோ வருஷம் ஆச்சுன்னு கேட்குறாரு.
மூணு வருஷம் கொடி ஊர் ஊர மீன் பண்ணி வச்சிருவானுங்க.
சரி வா, நம்ம போகலாம்.
இந்த காற்று அடைச்சிக்கிச்சுன்னா எப்படி போக தண்ணி போகும்?
என்னங்க காலை எடுத்து விட்டு விட்டு பாருங்க, இல்லைன்னா
ம்,
அவங்க இல்லை மீன் போயிட மறுபடியும் உருவ முடியாது,
பயிர் திருப்பி விட்டு பாருங்க.
மீன் போயிடுச்சுன்னா திருப்பி அறுக்கணும், வேண்டாம்.
அதெல்லாம் முடியாது.
நான் மாட்டி விட்டுறேன் இருங்க.
நீங்க மாட்டிக்கல, திருப்பி கூப்பிட்டீங்கன்னா வரமாட்டாரு. நீங்க என்ன முடியாது. வா போலாம், போகலாம், நம்ம வேலை கிடக்கு.
இந்த இந்த மீன் கூட முதுகு பெருசாகுது.
ஒரே முள்ளு தான் இருக்கும் முதுகுல,
அது அது அதான் இது அது என்ன சொல்லுவாங்க, ஊனம் ஊனம் முட்டுறாங்க.
முதுகு தண்டோட முள்ளு.
இது இப்போ தண்ணியெல்லாம் மிக செத்து போயிடாதாடே.
இதா இது எங்கேயோ அடிபட்டு முதுகு வளைஞ்சிருக்கு.
அடிபட்டு நம்ம சின்ன வயசுலேருந்தே கற்றுக்காங்க.
எந்த மீன்?
கூன் முதுகு இருந்தா
இதான் செஞ்சுக்கு வரேன் இருக்கிற கூழ்
கூன் முதுகு
இந்தா வளைஞ்சிருக்கியாதா?
அடிபட்டுலாம் இல்லை,
கூன் முதுகு கூனா இருக்கு.
பிறவி இருக்க மனுஷனுக்கு வருதில்ல, கை கால் கொடுக்க அது மாதிரி அது மாதிரி தான் எல்லா ஜாதிக்கும் அது மாதிரி தான்.
மேகாத்து எடுத்துருச்சு, நீ மழை வராது.
இப்படித்தான் போன வாரம் சொன்னீங்க, பனி பெய்ய ஆரம்பிச்சிச்சு மழை வராதுன்னு.
ஆமாடா, புயல் வந்தானே மழை வந்துச்சு. வந்துச்சா நாலு நாளா?
அதுதான் புயல் வந்தா மழை வருதுல்ல.
இந்த புயல் அவ்வளோ நமக்கு போயிருச்சுன்னு இல்லை.
எல்லா இந்த டேய் வீட்டுக்கு இந்த பக்கம் மழை இல்லை, மற்ற பக்கம் பெரும் மழை.
நமக்கு மேகாத்து அடிச்சா மழை வராதுன்னு அன்னைக்கே சொன்னீங்க. மேகாத்து இல்லைன்னா மட்டும் தான் கீழ்காத்து மேற்க தள்ளிட்டு வரும் மழையா.
நானூற்றி இருபது இன்னமும் பெஞ்சிருக்கா.
என்ன கீழிருந்து காற்று மேற்கு நோக்கி வந்தா தான் நமக்கு மழை வரும். மேற்கிருந்து கிழக்கு போனால் நமக்கு மழை வராது. கண்ணுக்கு இன்னைக்கு அப்ப மாதிரி தலை.